Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு போ பார்த்தோம்னா, இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம வந்து ஐம்பொன் கம்மல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய நியூ அரைவல்ஸ் வந்திருக்கு. ரொம்பவே ட்ரெண்டிங்காக ரொம்ப அழகான குட்டி குட்டி ஸ்டட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த ஐம்பொன் கம்மலில் வந்து நம்ம ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன், இதில் வந்து யூஸ் பண்ணுற எல்லா ஸ்டோன்ஸுமே கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஐம்பொன் கம்மல்லாம் உங்களுக்கு வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ்க்கு வச்சு நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் கூட வச்சு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக அவ்வளோ எலகண்ட்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் வேர் மாதிரி தான் இருக்க போகுது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதை நீங்கள் டெய்லி வேர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கம்மல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா டைப் பேட்டர்ன். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. கோல்டில் வந்து ஒரு ஒரு சவரன் ஒன்றரை சவரனில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி திக்னஸ் வருமோ அந்த திக்னஸ் வருது. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. இது வந்து நான் டிட்டாச்சபிள் உங்களுக்கு. இது வந்து டிட்டாச் பண்ண முடியாது. ஸோ இது அவ்வளோ அழகாக இருக்குது. கீழே குட்டி குட்டி பால் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது உங்களுக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். Eight fifty with free shipping வரும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற இந்த கம்மல் வந்து பார்த்தோன்னா டைட்டானிக் கம்மல்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் இதுவாக இருக்கும். இப்போ வந்து இது நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப வந்து ஒரு நாஸ்டாலஜியாக இருக்குன்றதால இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ அழகாக அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. ஒரு அரை சவரனில் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் நீங்கள் எப்படி எடுத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதோட ஒர்க்ஸ்லாம் பாருங்களேன், எவ்வளோ மைனூட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. இது வந்து டிட்டாச்சபிள் தான் உங்களுக்கு. வேணான்னா நீங்கள் வந்து கீழே இருக்க இந்த தொங்கலை வந்து கழட்டி வச்சுட்டு நீங்கள் மேலே இருக்கிறது மட்டும் கூட போட்டுக்கலாம். ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து பியோர் ஐம்பொன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இதோட ப்ரைஸ் மட்டும் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏழு கல் கம்மல். ஸோ அப்படியே டைமண்ட் ரெப்ளிகா மாதிரி வரும். இது நிறைய பேர் கோல்டில் வந்து வச்சு வேர் பண்ணி பார்த்துருப்பீங்க. அப்படியே ஒயிட் ஸ்டோன்ஸ்ல அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கோல்டு மாதிரியே ஒரு ஃபினிஷிங் கிடைக்கிது உங்களுக்கு. இது வந்து பார்த்தோன்னா இது எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட தான் வரப்போகுது. ஐம்பொன் கம்மல்னாவே உங்களுக்கு எப்பயுமே ஸ்க்ரூ பேக்கோட தான் வரும். அவ்வளோ அழகாக அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்குல்ல, வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதுவுமே வந்து டெய்லி வேறே பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து டெய்லி வேறே பண்ணிக்கலாம். பியோர் ஐம்பொன் உங்களுக்கு.
ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தோன்னா க்யூட்டான ஒரு ஜிமிக்கி, அவ்வளோ அழகான ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ எப்போயுமே ஐம்பொன்னில் ஜிமிக்கினா மட்டும் ஒரு க்ரஷ் இருந்துகிட்டே தான் இருக்குது. நிறைய பேர் வந்து டக்குன்னு ஜிமிக்கி போட்டால் மட்டும் டக்குன்னு மூவ் ஆகிடும். ஏன்னா வந்து ஜிமிக்கிக்கு எப்பயுமே வந்து ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ இந்த ஜிமிக்கி வந்து பார்த்தோன்னா இதுவுமே வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் தான். நீங்கள் இது தனியாக கூட எடுத்து மேலே இந்த ஸ்டட் கூட போட்டுக்கலாம். ஃபங்க்ஷன்ஸ்க்கு மட்டும் போகும்போது இந்த ஜிமிக்கி போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கே. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரூபி வித் எமரால்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், கீழே பால் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா மேலே வந்து அழகாக அன்னம் வந்து இருக்க மாதிரியும் கீழே வந்து ஒரு குட்டி ஃபியூஷனில் வந்து வந்திருக்கு. ஸோ கோல்டு ஃபினிஷிங் ப்ளஸ் அந்த கல் வச்சது இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஸ்டோன்லாம் அவ்வளோ அழகாக ஸ்டட் பண்ணியிருக்காங்க. Ruby with emerald white stones use பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே வந்து கீழே வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா அது ஏழு கல் கம்மல் முன்னாடி காமிச்சோம் இல்லையா, அதுலேயே வந்து குட்டி சைஸ். ஸோ இது பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, அப்படி குட்டி சைஸ் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதுவுமே இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஒன் டபுள் நைன் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டு காம்பினேஷனில் வருது. ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒன்று, ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் வருது. ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டபுள் நைன் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதுவுமே பியோர் ஐம்பொன் வரும். ஸோ அவ்வளோ அழகான ஃபினிஷிங்கில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ எலகண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டோன் ஒர்க்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் வந்து ruby emerald white stones use பண்ணிருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் தான் வரப்போகுது. ஒரு ஒரு சவரனில் கோல்டு எடுத்திங்கன்னா எந்த சைஸ் வருமோ அந்த சைஸ் இருக்குது. ஸோ பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு பியோர் ஐம்பொன் தான் வரும். மேலே வந்து ஏழு கல் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து நான் டிட்டாச்சபிள், டிட்டாச் பண்ண முடியாது. கீழே வந்து ஒரு சர்க்கிள் ஷேப்பில் ரொம்பவே ஒரு எலகண்டான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது பார்க்கறதுக்கு. நடுவில் அழகாக வந்து ஒரு எமரால்ட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. குட்டி பசங்களுக்குலாம் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா ஒரு க்யூட்டான ஸ்டட்டு, அழகாக அன்னம் வச்ச மாதிரி ஸ்டட்டு. கீழே வந்து ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அது ஹேங்கிங் கிடையாது, ரொம்ப ஸ்டடியாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ இதுவுமே வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ டெய்லி வேற பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பெரியவங்களாம் இருந்தீங்கன்னா இதை வந்து டெய்லி வேற பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்கான பீஸாக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா கோல்ட் ஃபினிஷில் வரக்கூடிய இந்த கம்மல் தான். ஸோ பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன், ரொம்பவே அழகான ஃபினிஷிங்கில் இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் மட்டும்தான் வரும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரும். எனக்கு கல்லெல்லாம் வச்சு போட பிடிக்காது, எனக்கு ப்ளைனாக போட பிடிக்கும்னா இது உங்களுக்கான பர்ஃபெக்டான பீஸ் தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா ஜே டைப் மாடல் கம்மல் வந்து வரும். உங்களுக்கு இதில் ரெண்டு டைப் வருது. ஒன்று வந்து ரூபி வித் எமரால்டு ஒயிட் காம்பினேஷனில் வருது. இன்னொன்று வந்து ruby with emerald combination sorry ruby with white காம்பினேஷனில் வருது. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய கம்மல், கீழே வந்து ஜே டைப் மாடலில் வந்து உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே குட்டியாக வந்து ஒயிட் ஹேங்கிங்ஸுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது உங்களுக்கு வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஒரு பெருசாக போட பிடிக்கும் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ் தான். நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போட்டு போகும்போது இது தனியாக தெரியும். அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ஃபினிஷிங்கும் சரி, இதோட ஒர்க்குமே சரி, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற இந்த ஸ்டட் வந்து பார்த்தோன்னா இது வந்து நல்லா பெரியவங்க போடுற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்டட்டு. இது பார்க்கறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா ஒரு சவரனில் கோல்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் இருக்குமோ அந்த சைஸில் இருக்குது. ஸோ இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட தான் வரப்போகுது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோ எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.